ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முருகனின் சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகாரம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதிகமானவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அது கடன் பிரச்சனை தான். நாம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்கியிருப்போம். அப்படி இல்லைன்னா பேங்க்லேயே கூட கடன் வாங்குவோம். அந்த கடனை கட்ட முடியாமல் நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாதம் மாதம் வாங்குகிற சம்பளம் கூட அந்த பேங்க்கில் வாங்கின கடனுக்காக வட்டியை மட்டும்தான் கட்ட முடியும். கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கும் ஏற்ற கிரகமாக இருப்பது செவ்வாய் பகவான். கோபம், தைரியம், வேகம் இது எல்லாற்றையுமே தரும் கிரகமாக இருப்பவர் செவ்வாய் கிரகம். அதனால கடன்லேருந்து விடுபட நினைக்கிறவங்க வழிபடுறதுக்கும் பரிகாரம் செய்கிறதுக்கும் ஏற்ற சக்தி வாய்ந்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி நம்ம முருகப்பெருமான். செவ்வாயால் ஏற்படும் பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது ரொம்பவே சிறப்புங்க. கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீளணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில காலையில் அல்லது மாலை சிறிதளவு உப்பு மற்றும் மிளகு ரெண்டையும் எடுத்து ஒன்றா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை ரெண்டு பாகங்களாக பிரித்து வீட்டோட நில வாசலுக்கு வெளியே ரெண்டு புறமும் ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சுருங்க. அதற்கு பக்கத்துலேயே ரெண்டு அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வைங்க. பஞ்சக்கூட்டு எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது. பிறகு வீட்டு பூஜை அறைக்கு சென்று முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிக்கிட்டு விளக்கேற்றி வைங்க. வாசலில் வச்ச உப்பு மிளகு அப்படியே இருக்கட்டும். அந்த வாரத்திலேயே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காலையில் அந்த உப்பு மிளகை எடுத்துட்டு அன்று மாலையிலேயே நீங்கள் புதுசாக மீண்டும் உப்பு மிளகை மாற்றி வைக்கணும். ஏற்கனவே வச்ச உப்பு மிளகை நீங்கள் நீர்நிலைகளில் கரைச்சி விட்டுறலாம். அப்படி முடியாதவங்க கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுருங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள்லாம் நீங்கி நல்ல சக்திகள் முருகப்பெருமான் அருளால் நம்ம வீட்டுக்குள்ளே நிறைஞ்சிருக்கும். எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயம் பலன் கிடைக்கும்.